Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இதை ஷேர் பண்ணலாமா என்னன்னு தெரியல எனக்கு. பட் ஒரு வேளை இது வந்து உங்களுக்கு அது தப்பாக தோணுச்சுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர், நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எனக்கு இது பண்ணுங்கள். இப்போது வந்து நான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, எமோஷ்னல் அதை தாண்டி இப்போ ஓரளவுக்கு ஒரு நிலமையில இருக்கேன். பட் தெரியாமல் எனக்கு ஃபீல் ஆகி நான் அழுதுட்டேன்னா நீங்கள் வந்து எதுவுமே நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா அதை பற்றி பேசின உடனே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது. ஒரு 2-3 பேர் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் சரண்யா அக்காவுக்கு போனீங்க, எதனால் ஸ்ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான மெயின் ரீசன் வந்து என்னோடய வெயிட் அதிகமானது, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்கு போனது, அதுக்கப்புறம் வந்து பீரியட் வந்து மிஸ் ஆனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் வந்து அப்போதைக்கு சூழ்நிலை வந்து என்னால் ஆக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ரொம்ப அழுகிற நிலைமைக்கு ஈவன் நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து முடிவுகளெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஆசை வச்சு, இப்போது எப்படி சொல்கிறதுனா, ஒரு விஷயத்த நம்ம வந்து இது நடக்கும் நடந்துடுச்சு அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு அதை மேலே அவ்வளோ பாசமாக இருந்து நடந்துடுச்சு அப்படின்றதுக்குமே, ஆனால் நமக்கு தெரியும் அது நடக்கலை இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம மனசுக்குள்ளேயே என்ன ஆகுதுன்னா, ஓகே நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி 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 எனக்கு பீரியட் மிஸ் ஆனதுனாலிருந்து நான் அப்படியே தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இல்லை இருக்குது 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திருச்செந்தூர் நான் நினச்சி கூட பார்க்கல திருச்செந்தூருக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடவுள் முருகராக வந்து என்னை அவர் சன்னதிக்கு வந்து என்னை கூப்பிட்டது வந்து நான் ரொம்ப பிளெஸ்ஸடாக நான் வந்து உண்மையாகவே சொல்கிறேன். ஒடிசா எங்கே, தமிழ்நாடு எங்கே, அதுவும் வந்து என் ஹஸ்பண்ட் ஒத்துக்கிறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர் எங்கேயும் அனுப்புறதுக்கு விருப்பப்பட மாட்டார். ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு போனால் திருப்பி வந்து நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற பயமும் அவருக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா ஒரு டைம் அப்படி நடந்துச்சு, சண்டை வந்ததுனால நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே ஒரு 6 மாதம் தான் அதோட நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எதனால் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன்னு முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதோட ப்ரூஃப் அதெல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் பேசுகிறதுல வந்து யாருக்கும் நம்பிக்கை இல்லை, நீ வந்து ரொம்ப நடிக்கிற, நீ வந்து ரொம்ப ட்ராமா பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நான் அந்த ட்ராமாலேருந்து வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும், சரண்யா அக்காவுக்கும் தெரியும். சரண்யா அக்காவும் நிறைய விஷயத்தில் வந்து எனக்கு நிறைய மோட்டிவாக இருந்திருக்காங்க. மேபி அவங்க மேபி இல்லாமல் இருந்திருந்தா கூட சில நேரத்தில் வந்து நான் என்ன ஆயிருப்பேன், எங்கே போயிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க நான் அந்த நிலமையில இருக்கும்போது அவங்க தான் வந்து என்னை தேத்தி ஓரளவுக்கு நார்மலாக்கி என்னை திருப்பி நான் வந்து இங்கே வர்ற மாதிரி மைண்ட் செட்டிங்கில் மாற்றிட்டாங்க. இதை வந்து நான் உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பொண்ணுங்க வந்து லைவ்லேயும் சரி இல்லைன்னா கமெண்ட்லையும் சரி, இந்த மாதிரி நான் வந்து ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. பட் நம்மளுக்கு அது அவங்க வந்து நான் கெட்டவங்கன்னு சொல்ல, ஒடிசாவில் இருக்கிற கல்ச்சர் வந்து வேறு, ஓகேங்களா? நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற கல்ச்சர் வந்து வேறு அப்படின்றதுனால செட் ஆகலை அப்படின்னு தான் நான் மட்டும் சொல்கிறேனே ஒழிய, ஒடிசாவில் இருக்கிறவங்க யாரும் தப்பானவங்க நான் சொன்னதே கிடையாது. இது வரைக்குமே அவங்க தப்பானவங்க நான் சொன்னதே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த மாதிரி பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்றத மட்டும் தான் நான் சொல்லுவேனே தவிர, எப்பவுமே நீங்கள் வேணால் கூட ஃபுல் வீடியோஸ் கூட செக் பண்ணி பாருங்கள், நான் எப்பவுமே வந்து ஒடிசாவை பற்றி தப்பாக பேசுனது கிடையாது. பட் நம்மளால் ஒடிசாவில் இருக்க முடியாதுன்னு மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன். சரி, ஓகே, நம்ம இதை பற்றி பேச வேண்டாம். அதனால் இப்போது நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? இப்போது ரீசெண்ட் டைமில் ஒடிசா பையனை லவ் பண்ணிகிட்டு இருக்க பொண்ணுங்களுக்காக நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இப்போ நாங்கள் அந்த ஸ்டேஜில் இருந்து அந்த இடத்துல இருக்கோம். ஃபஸ்ட்டில் லவ் பண்ணும்போது பூவே பொன்மானே தேனே எல்லாமே இருக்கும், இல்லைன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோ அன்பும் பாசமும் எல்லாமே இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க உண்மையாகவே நம்மளை லவ் பண்ணுறாங்க, அது எல்லாமே ஓகே, பெட்டர், ஓகே, டன். ஆனால் அங்கேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் உயிரோடு இருந்து இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட கல்ச்சர் வேறு. நம்மளுக்கு இந்த புடவை அப்படின்னா எப்பயாவது ஃபெஸ்டிவலுக்கு போடுறது அது வந்து ஓகே நார்மல். அதுவே வந்து நம்ம வந்து தினமும் அதை உடுத்திக்கிட்டு, அது வெயில் டைமில் உங்களுக்கே தெரியும், நான் ஃபேன் இல்லாமல் என்னால் உட்கார முடியல. சும்மாவே வந்து எனக்கு தலைவலி வந்துடுச்சு. இந்த 3 நாளாக தொடர்ந்து எனக்கு தலைவலி வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. இன்னும் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக நிறைய ப்ளவுசஸ் இருக்குது. நான் ஒரு 3 நாளாக சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு ஒரு 3 நாளாக மதியம் நல்லா தூங்கிடுறேன். இன்றைக்கி தூங்கக்கூடாதுன்ற மைண்ட் செட்டிங்கில் சரி வீடியோ எடுத்து போட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங்காக உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டிச்சிங்காக கட்டிங் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நேற்று நைட் கட்டிங் வேலை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி போய் லைனிங் எல்லாமே வாங்கிட்டு வந்து இப்போவும் நான் கட்டிங் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு மேலே 2:30க்கு மேலே தான் நான் வந்து வீடியோ முடிச்சுட்டு 2:30க்கு மேலே உட்காந்து நான் தைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். அதனால தான் சரி ஓகே, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி அவங்க தப்பானவங்க எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தைராய்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? தைராய்டில் வந்து இப்போ கிளியர் ஆகிடுச்சு. இப்போ தைராய்டு கிடையாது. இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணதுனால ஏதோ ரெகுலர் டேஸ் வந்து நான் தலை குளிக்கிறேன். 2 மந்த்ஸாக வந்து ரெகுலராக தலை குளிக்கிறேன். இதுக்கப்புறம் வர ப்ராப்ளம் தெரியாது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, எனக்கு அது வந்து நல்லதாக நடக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் டயட்டிங்கை பற்றியும் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
அதுக்கப்புறம் வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்னோடய டேட் வந்து ரொம்ப மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சு. எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு, இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ எனக்குள்ளே ஒரு புது விதமான ஒரு ஃபீல். மேபி நான் அதை மனசுக்குள்ளேயே வந்து ஆழமாக அதை ஸ்ட்ரெஸ் ஆக்கி இருக்குது இருக்குது ஒரு விஷயம் நம்ம இருக்குது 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 இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லைன்னா கூட அது இருக்குன்ற அர்த்தத்தில் தான் நம்ம இருப்போம். அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். தினமும் நான் வந்து சாமி கும்பிடும்போது என் வயிற்றுக்கும் சேர்த்து நான் வந்து கும்பிடுவேன். எந்த ஒரு நெகட்டிவாக இல்லாமல் கண்டிப்பாக வந்து எனக்கு நான் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு பாசிட்டிவாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி சொன்னாவே எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது. என்னென்னா என்னால் அதை அந்த ஃபீலை வந்து உண்மையாக சொல்கிறேன், என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். முதல்ல நான் உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ டெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு மொட்டில் காமிச்சிடுறேன். முதல்ல ஆமாம், நான் உங்களுக்கு வந்து இன்னொன்று சொல்லணும், நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு 2 மாதம் கழித்து தான் நான் வந்து டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மார்னிங் வந்து ஒரு 5 மணிக்கு நான் வந்து டெஸ்ட் பண்ணும்போது ஒரு 1/2 அன் ஹவர் நான் அப்படியே விட்டுட்டேன். ஓகேங்களா? பயத்தில் என்னால் கை காலெல்லாம் ஷிவரிங்கில் என்னால் பார்க்க முடியல. ஐயோ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற தாட்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் டெஸ்ட் பண்ணதெல்லாம் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் இருங்க. அதை நான் வந்து காமிக்கல அப்படின்னா அதையும் வந்து நான் வந்து இது பண்ணுறேன், வீடியோக்காக எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் என் நிலமையில இருந்த பொண்ணுங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அதை தாண்டி நான் இப்போ வந்துட்டேன். எமோஷ்னல் ஆகக்கூடாது, சுத்தமாக வந்து அழுகக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நார்மலாக ஓகே நம்மளுக்கு இது இல்லையா, ஆமாம் எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு எனக்கு வந்து இப்போ வந்து மெச்சூரிட்டி வந்துருச்சு. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். உண்மையாக சொல்கிறேன், நம்மளுக்கு இல்லை அப்படின்றத விஷயத்தை வந்து நமக்குள்ளே வச்சு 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 நம்ம சாகிறத விட இருக்கிறத வச்சு ஓ இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சந்தோஷமாக ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகிறத உண்மையான புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். இப்போது என்னால் என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் ஹாப்பியாக இருக்கேன். என்கிட்ட இல்லாததுக்கு வந்து நான் இப்போதைக்கு ஆசைப்படுறது கிடையாது. அதை ஒரு வேளை எனக்கு அது இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு இருக்கும். எனக்கு இல்லை அப்படின்னா நான் இங்கேருந்து வானத்துக்கு போனாலும் சரி, வானத்துலேருந்து கீழே குதிச்சாலும் சரி, எனக்கானது எனக்கு இல்லை அப்படிதான் நான் வந்து ப்ரூஃப் பண்ணி எனக்கு ரொம்பவே நிறைய விஷயங்களை வந்து இதாச்சு. அதுக்கப்புறம் வந்து இருங்க, நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் டெஸ்ட் பண்ணும்போது 10வது 2வது மாதம் நான் டேட் கூட போட்டிருக்கேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டபுள் கோடு காட்டுது. அது வந்து லைட்டாக காட்டுது.
தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே கீழே இந்த இடத்துல காட்டுது, தெரியுதுங்களா? லைட்டாக இந்த லைட்டாக வச்சது தான் என்னோடய வாழ்க்கையிலே நான் பண்ண பெரிய தப்பு. இதை பார்த்த உடனே சரண்யாக்காவை காமிச்சேன். அவங்க வந்து இல்லை பாப்பா இருக்கும், நீ வந்து ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக இருக்கும். இது என்னன்னு இதில் உள்ளே வந்து ஒரு தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், இது கேமராவில் தெரிய மாட்டேங்குது. ஆனால் நான் பார்க்கும்போது டபுள் கோடு வந்து லைட்டாக தெரியுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தெரியுதுங்களா? இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் செக் பண்ணது. ஒரு ஜனவரி மாதம், அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி மாதம் எனக்கு 2 மந்த்ஸ் வந்து தள்ளி போனதுக்கப்புறம் 10ஆம் தேதி 2வது மாதம் 2025. நீங்கள் கூட தப்பாக கூட நான் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இதுதான் டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ண உடனே டபுள் போடு லைட்டாக காட்டின உடனே நான் வந்து நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். இது ரொம்ப லேட்டாக வந்து ஃபார்ம் ஆகிருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சந்தோஷப்பட்ட உடனே வந்து அக்கா சொன்னாங்க, இல்லை நீ இன்னொரு வாட்டி ஈவினிங் டெஸ்ட் பண்ணு. நான் வந்து இதில் வந்து தான் செக் பண்ணுவேன், ப்ரெகா டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து ப்ரெகா நியூஸ் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நான் டெஸ்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதுதான் இங்கே எனக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிள் வந்து இதுதான் கிடச்சிச்சு. இதை பார்க்கும்போது ஃபுல்லாக ஒரு கோடு மட்டும்தான், ஓகேங்களா? இது ஒரு கோடா. அதுக்கப்புறம் இது வந்து மார்னிங்கில் திருப்பி வந்து செக் பண்ணேன். இதுவும் வந்து செக் பண்ணேன், ஒரே கோடு தான். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. இதில் வந்து கோவத்தில் வந்து கிழிச்சு போட்டேன். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே, அப்போ ஏன் வந்து தள்ளி போயிட்டுருக்கு நாள், அட்லீஸ்ட் அப்படி ஆயிடுச்சுன்னா கூட நிம்மதியாக இருக்கலாம்ல, ஏன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ டெஸ்ட் பண்ணி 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 ஒரு விதத்தில் வந்து இது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு எனக்கு. மொத்தமாக எவ்வளோ கார்டு இருக்குது பாருங்கள், 3, ஓகேங்களா? ஒரு 8 தான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதத்தில் செக் பண்ணும்போது. பாருங்கள், இவ்வளோ இது ஒரே ஒரு மாதத்தில் நான் செக் பண்ணது. இதை வந்து நான் செக் பண்ண செக் பண்ண எனக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் அதிகம் ஆக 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 என்ன ஆயிடுச்சுன்னா, உண்மையாக சொல்கிறேன், உங்ககிட்ட என்ன போய் மறைக்கிறதுக்கு, நான் வந்து இங்கேருந்து போயிடலாம், நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகணுன்ற முடிவு கூட நான் எடுத்திருந்தேன். இந்த விஷயம் சரண்யா அக்காவுக்கும் தெரியும். ஆனால் நான் இதை வந்து ஷேர் பண்ணாமல் இருந்த ஒரே காரணம்னா, ஓகே நம்ம வந்து மெதுவாக சொல்லிக்கலாம் அப்படின்றது தான். பட் இன்னைக்கு அதுக்கான டைம் வந்து வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்மளால் அதை இது பண்ண முடியாது. அவங்களோட இங்கே இருக்கிற வருமானம் அவங்களுக்கு பத்தாது. அவங்க வெளியில் போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு சோறு தண்ணி கொடுக்க முடியும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்மளால் அவங்கள விட்டுட்டும் இருக்க முடியாது. பட் விட்டுட்டு இருக்கிற மாதிரி நம்ம வேணால் நடிக்கலாம். அப்படி தான் என்னோடய வாழ்க்கையும் என்னோடய நிலைமையும். சரண்யா அக்கா வீடியோலையும் சொல்கிறீங்க, சரண்யா அக்கா வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாட்டி வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு 6 மந்த் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து சரண்யா அக்கா வீட்டுக்கு போனேன். ஒரு வேளை அன்றைக்கி நான் போகாமல் இருந்தேன்னா, ஒன்று நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிருப்பேன், இல்லைன்னா நான் எங்கேயாவது தமிழ்நாட்டில் எங்கேயாவது போயிடுற மாதிரி தான் இருந்திருப்பேன். அங்கேயும் போனால் என்னால் சத்தியமாக சொல்கிறேன், அங்கேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா எப்போவுமே சரி, அந்த பிறந்த வீட்டுக்குன்னு போகவே கூடாது. நல்லா இருக்கும்போது போகிறது வேற, நம்ம கெட்டு போய் நம்ம வாழ்க்கையே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறது உண்மையாக அதை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அந்த வாழ்க்கை நான் அந்த 6 மாதம் நான் வாழ்ந்திருக்கேன். என்னை என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னை எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, நான் என் காது பட வந்து பேசியிருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டப்படுவேன். ஹிந்திக்காரனை வந்து கல்யாணம் பண்ணி நீ ஏமாந்து இப்போது நீ தானே ஏமாந்து நிற்கிற, இதை விட ரொம்ப மோசமாக பேசியிருக்காங்க. அதை நான் சொல்ல விரும்பலை, வேண்டாம், அதை சொல்ல வேண்டாம். அதை சொன்னோன்னா நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அந்த விஷயத்த நான் வந்து விட்டுறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து யாராவது ப்ரெக்னென்சிக்கு டெஸ்ட் பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க, டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே நான் பண்ண மாதிரி முட்டாள்தனம் யாருமே பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஓகே நம்மளுக்கு இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம், இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம், அந்த மாதிரி தான் நீங்கள் நினச்சிக்கணுமே ஒழிய, இல்லை இருக்குது நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி லைட்டாக கோடு காட்டுச்சு, அதுக்கப்புறம் உடனே வந்து பீரியட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக இருக்கும். கடவுள் ஃபுல்லாக நம்புங்க. நான் வந்து இடையில வந்து இதை டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடவுள் மேலே நம்பிக்கையவே விட்டுட்டேன். இது சிவனுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து விரதம் இருப்பேன் இந்த சிவராத்திரிக்கு. அந்த அந்த நாளில் வந்து உடம்பு சரியில்லாமல் என்னால் நான் வந்து சிவராத்திரி பூஜையும் பண்ணல, எந்த ஒரு பூஜையும் கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக நான் எந்த கடவுளுமே நம்பலை. அதுக்கப்புறம் சரண்யா அக்கா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ஐயோ நான் பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு உண்மையாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், நான் பண்ணது பெரிய தப்புன்னு தான் எனக்கு தோணுச்சு. கடவுளை நம்பாமல் இருக்கிறது ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். உண்மையாக சொல்கிறேன், கடவுள் இருக்காங்க அப்படின்றதுக்கு 100 ப்ரூஃப்ஸ் என்னால் காட்ட முடியும். ஏன்னா நான் நிறைய வாட்டி கஷ்டப்படும் போதெல்லாமே நான் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய ஹாப்பினஸ், அதுக்கப்புறம் நிறைய வந்து நான் வந்து அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் நிறைய விஷயத்துங்கள நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட போகணும் ஸ்டார்டிங்கில் இருந்து சாய்பாபா மேலே ரொம்ப ஆசைப்படுவேன். அதுக்கப்புறம் நாகத்தம்மாவை நிறைய கும்பிடுவேன். அதுக்கப்புறம் ஜெய் ஜெகநாத்தை நிறைய கும்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லா சாமியும் நம்ம கும்பிடுவேன். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாதம் அவங்களுக்கு பூஜை பண்ணும்போது நான் என் ஹஸ்பண்ட் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ ஆரம்பித்ததுக்கப்புறம் எப்படியாச்சும் என்னோட அட்லீஸ்ட் என்கிட்ட யாரும் பேசலைனாலும் பரவாயில்ல, என்னோடய சரௌண்டிங்கில் இருக்கிற எங்களோட சொந்தக்காரங்க யாராவது பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். என் அம்மா பேச மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். பட் என் அம்மாவை பற்றி எனக்கு ஒரு 2-3 வார்த்தை சொன்னாங்கன்னா எனக்கு அது ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? என் அம்மா எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற விஷயங்களே எனக்கு பெரிய விஷயந்தான். என்னோடய பெரியம்மா பொண்ணு, அதுக்கப்புறம் என் அத்தை பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து என்னோடய சித்தி பொண்ணு, இவங்க ஒரு 4 பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. என்னோடய யூடியூப் சேனலை பார்த்து என்கிட்ட பேசுகிறாங்க. அதை வந்து கொஞ்சம் ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து யூடியூப் மூலமாக ஏதாவது இன்கம் வந்துச்சுன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கும்போது, நான் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து உண்மையாகவே யூடியூப் பேமெண்ட் வந்துச்சு. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து எனக்கு நிறைய வரல கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது ஒரு குறைகள் இருக்குது அப்படின்னா நான் போய் மண்டியிட்டு அவர்கிட்ட கண்ணீர் விட்டு நான் அழுகும்போது அந்த விஷயம் எனக்கு அதுக்கப்புறம் வந்து ஓகே, இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவளால் அதை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எனக்கு பாசிட்டிவாக பண்ணுறவங்க இந்த ஒரு விஷயம் மட்டும் குறிப்பிட்டா ஏன் அவர் தள்ளி வைக்கிறாரு அப்படின்னும் போது நான் நிறைய யோசிப்பேன். அதிகமாக அதிகமாக திங்க் பண்ணுற பெண் தான் நான். யோசித்து யோசித்து ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அதிகமாக்குறது. அதுக்கப்புறம் தான் நிதானம் படுத்தி நான் ஒரு விஷயத்த யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தேன். பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு வந்து பேசியிருக்கேன், நான் எமோஷ்னலாக ஆகலை. ஏன்னா நான் அதை தாண்டி வந்துட்டேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், கடவுளை 100% நம்புங்க. அதுக்கப்புறம் வந்து மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து கற்பனையை வச்சுக்காதீங்க. இது குழந்த இல்லை நம்மளுக்கு அப்புறம் இதாகிடும் அதாயிடும் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு குழந்த இருந்தாலும் ஹாப்பி தான், நம்மளுக்கு குழந்த இல்லைனாலும் ஹாப்பி தான். ஒரு வேளை குழந்த பிறந்துச்சுன்னா அதை குழந்தையா நீங்கள் ஏற்றுக்கோங்க. அப்படி உங்களுக்கு குழந்த பிறக்கலைன்னா உங்கள் ஹஸ்பண்டாகவே உங்கள் குழந்தையா நினச்சிக்கிட்டு அதை ஹாப்பியாக நீங்கள் வந்து 2 பேருமே ஹாப்பியாக இருக்கிறது தான் நல்ல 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 நல்லது. உண்மையாக சொல்கிறேன். அது இல்லாததுக்கு போய் நம்ம வந்து சண்டை போட்டு முட்டி மோதி இப்போ வந்து எங்கள் 2 பேருக்குள்ளே நார்மலாக ஸ்மூத்தாக போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். என்னதான் குட்டி குட்டி சண்டை வந்தாலுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே குட்டி குட்டி சண்டை வந்தால் தான் அந்தோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். சண்டையே இல்லாமல் போனால் கண்டிப்பாக அதோட லவ்வே கிடையாது. குட்டி குட்டி சண்டை வரும், அப்பப்போ அந்தந்த சண்டையை அங்கங்கே முடிச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இல்லை அப்படின்றதுக்காக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி நிறைய பேர் இதனால் இந்த உலகத்தை விட்டே போகிறாங்க. அந்த முடிவு மட்டும் தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. அதை எடுத்தால் மட்டும் உங்களோட அப்பா அம்மா இல்லை உங்களோட புருஷன் உங்களையே ஒருத்தவங்க நம்பியிருப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் ஒரு விஷயத்துக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட இதுவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இழந்துடுறீங்க. ஆனால் நீங்கள் இல்லாத ஒரு லைஃப்பை இன்னொருத்தவங்க உங்கள் மேலே டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு தயவு செஞ்சு யோசிங்க. இந்த பிசிஓடி, அதுக்கப்புறம் வந்து தைராய்டு, அதை நம்மளாலேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், நம்மளாலேயே ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம மனசு வச்சா மட்டும் 5 மாதத்தில் ஒரு வருஷத்தில் நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டல் போகாமலேயே. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து டயட்டிங்கில் இருக்க பாருங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரெண்டு நல்லா மூடை வந்து எப்படின்னா நார்மல் ஆக்கிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா பாட்டு கேளுங்க. அப்படியும் உங்களுக்கு ஒரு வேளை இதுவாக இருக்குன்னா க்ளீனிங் ஒர்க் பண்ணுங்கள், வீட்டில் இருக்கிறது. அப்படி யார்கிட்டாவது பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாருக்காவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோன் பண்ணி அதை பேசுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குமே ஒழிய, நம்ம வந்து உள்ளுக்குள்ளேயே நம்ம வச்சு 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 உடைக்கிறது, ஒரு நாள் வெடிக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி அவங்க கொடுக்குற சொல்யூஷனை வந்து கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சுன்னா நம்ம ஏற்றுக்கலாம். அப்படி ஓகே இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேண்டாம், ஓகேங்களா? அதில் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு நடந்த ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து எனக்கான ஒரு மன தைரியமே இல்லாமல் நான் பண்ண சில சில காரியங்கள் இப்போ நினைக்கும் போது கூட எனக்கு இந்த அளவுக்கு நம்ம போயிருக்கக்கூடாதோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு யோசிக்கும். ஸோ அதனால் எது நடந்தாலும் சரி, ஒரு பாடத்தை நம்மளுக்கு வந்து கடவுள் கற்றுக் கொடுப்பாங்க. அதை தாண்டி நான் இப்போ வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கேன். இப்போது என்னோடய லைஃப்பில் ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தான் நான் யோசிப்பேன். ஐயோ பிரச்சனை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அதே இடத்துல நிற்கக்கூடாது. நம்ம எப்போ வந்து நிற்கிறோமோ அப்போவே நம்ம தோற்று போனதாக அர்த்தம். எப்போவுமே நம்ம ஜெயிக்கிறதுக்கான முன்னேற்றமாக தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய தோற்று போகிறதுக்காக எந்த ஒரு காரியமும் எடுக்கக்கூடாது. அது தோற்று போன விஷயமா இருந்தாலுமே திருப்பி இன்னொரு வாட்டி அதை எப்படி பெட்டராக பண்ணணுன்றதை தான் நம்ம நினைக்குமே ஒழிய, ரொம்ப அதிகமாக பேசுறதா என்னை மன்னிச்சிக்கோங்க. ஸோ அதனால் நான் வந்து கடவுளை வந்து ரொம்ப நம்புகிறேன், ரொம்ப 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 நம்புகிறேன். இன்னமும் நான் நம்புவேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவர் என்னை தள்ளி போட்டு வச்சிருக்காருன்றதை மட்டும் உறுதியாக நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் பேசுனதில் ஏதாவது உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் சரண்யா அக்கா வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வீட்லேயுமே வந்து என்னை புரிஞ்சுக்காம என்னை கஷ்டப்படுத்தினதை மட்டும்தான் நான் வந்து இன்னும் ஒரு படி மேலே இப்போது வந்து இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஹஸ்பண்ட் இல்லைன்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வீட்லேயும் என்னை புரிஞ்சுக்காம பேசுகிறது, அந்த இக்கு வச்சு பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போது என்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பட் என்கிட்ட அதை சொல்லலை அப்படின்றது காரணத்துக்காக மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்போ அதெல்லாம் தாண்டி யார் என்ன சொல்லிட்டு போனாலும் சொல்லிட்டு போகணும், நான் கரெக்டாக இருக்கேனா, நான் இடத்துல நான் பர்ஃபெக்டாக இருக்கேனா அப்படின்றத மட்டும்தான் நான் யோசிப்பேன். தயவு செஞ்சு உங்களோட லைஃப்பை ஒருத்தவங்க இப்போ பேபி இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை தொலைக்காதீங்க. உங்களோட லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா ஜாலியாக இருங்க. உங்களுக்கு கிடைக்கணுன்ற விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். தயவு செஞ்சு யாரும் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. மனசை ரொம்ப நிதானமாக வச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. அது சின்னதாக இருந்தாலுமே அந்த சின்ன சந்தோஷம் வந்து எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அதுக்கப்புறத்துலேருந்து தான் குட்டி குட்டி சந்தோஷம், அந்த குட்டி பாட்டு கேட்டாலும் அதுக்குள்ளே இருக்கிற லைன் வந்து எனக்கு கொடுக்குற சந்தோஷம், இல்லை ஸ்டிச்சிங் மேலே உட்காரும்போது அது கொடுக்குற ஒரு சின்ன சந்தோஷம், இல்லை வீடியோ போடும்போது கமெண்ட் பண்ணுற அந்த ஒரு சின்ன சந்தோஷம், அதுக்கப்புறம் வேர்த்து விறுவிறுத்து போய் வந்து ஃபேனில் உட்காரும்போது அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட நம்ம வந்து அப்போது நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை இருக்கிறவங்கள சுற்றியும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நீங்களும் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான் சுற்றி ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஸோ அதனால் ஹாப்பியாக இருங்க. ஓகே, எனக்கு நடந்த பிரச்சனை வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் இந்த ஷேர் பண்ணேன். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து அதை நம்ம மனசுக்குள்ளே ஆழமாக பதிச்சு வச்சுட்டு இன்னும் வரைக்குமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான வழிகள் தெரியாமல் தான் நிறைய பேர் தள்ளாடிட்டு இருக்காங்க. நிறைய பேரும் என்னோடய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கும் குழந்தை இல்லை சிஸ்டர். ஆனால் நிறைய பேரும் பாசிட்டிவாகவும் சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் எனக்கு 6 வருஷமாக குழந்தை இல்லை, இப்போ வந்து 8 மாதம் பேபி இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கடவுளே வந்து என்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். உண்மையாகவே எல்லாருக்குமே பேபி அப்படின்றது ஒரு வரம் தான். பட் அதை தாண்டி இன்னொன்றும் இருக்குது. உங்களோட லைஃப் உங்களுக்கான ஒரு வரம். அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நாளும் அந்த திருப்பி பேக்ஸ் போக முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னன்னைக்கு நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்க பழகிக்கோங்க. ஒரு வேளை ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. ஓகே, உங்களுக்கான டவுட் எல்லாருமே நான் வந்து கிளியர் பண்ணி.